இந்த மாதிரி வெற்றிடத்தை பார்த்தும் பேசுகிற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலாக மாணவர்கள் இருந்தால் மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி உண்டு. அதாவது மாணவ பருவத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திறமையாக மாணவர்கள்ட்ட இருப்பது வந்து கவிதை எழுதுறது தான். கவிதை எழுதுனா அவங்க வந்து ஒரு நிறைய வகுப்பறையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஃபேன் கிடைப்பாங்க. அவங்கள வந்து அவங்களோட மதிப்பு அதிகமாக இருக்கும், ஒரு கெத்தாக தெரிவாங்க. அவங்கள பற்றி ஒரு பார்வை வந்து பிரின்ஸ்பால்லேருந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து நண்பர்கள்ட்டேருந்து எல்லார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அவங்க மேலே வந்து எல்லாமே கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா அந்த கவிதை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பார்வை அல்லது மதிப்புன்னு வச்சுக்கலாம். ஆனால் கவிதை எழுதுனா சுட்டு கொண்டு வாங்க, கவிதை எழுதுனா புறங்கிறதுல வெட்டுவாங்க, கவிதை எழுதுனா துரத்தி துரத்தி அடிப்பாங்க, கவிதை எழுதுனா கொன்று புதைச்சிருவாங்க, கவிதை எழுதுனா நாடு கடத்திடுவாங்க, கவிதை எழுதுனா தேச துரோகின்னு பட்டம் கட்டி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னால் யாராவது எழுதுவானா? ஆனால் அப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சும் எழுதுனவங்க தான் உண்மையான கவிஞர்கள். அந்த மாதிரி உலகம் முழுக்க நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா நம்மெல்லாம் சும்மா லேசாக நம்மளை பாராட்டுறதுக்காக எழுதுகிறோம், நம்மளுடைய மகிழ்ச்சிக்காக எழுதிக்கிறோம், அந்த மாதிரியான கவிதைகள் தான் அதிகம். ஆனால் இவ்வளோ ஆபத்துகள் இருக்குன்னு தெரிஞ்சும் எழுதுறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான கவிஞர்கள்? அதை தான் சொல்கிறேன், கவிதைக்குள்ள எல்லாத்துக்கும் இடம் உண்டு. நீங்கள் அன்பை பேசலாம், மனித நேயத்தை பேசலாம், காதலை பேசலாம், குடும்பத்தை பற்றி பேசலாம், இயற்கையை பற்றி பேசலாம், நட்பை பற்றி பேசலாம். இந்த மாதிரி எதை பற்றி பேசினாலும் இதெல்லாம் நம்மளுக்கு லேசாக சொல்லுவாங்க, இதெல்லாம் அப்படியே தடை கொடுத்த மாதிரி நாலு பேர் பாராட்டிட்டு முதுகில் தட்டி கொடுத்துட்டு கை கொடுத்துட்டு போயிட்டுருப்பாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாத ஒரு கவிதை வடிவம் வந்து. ஆனால் நான் இப்போ முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு வடிவ அதே கவிதை தான், அதில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, கவிதை ஒன்று தான், ஆனால் பேசுகிற பொருள் தான் மாறுபடும். அந்த மாதிரி நீங்கள் வேறு விஷயத்தை பேசும்போது உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. எத்தனை பேர் அதுமாதிரி சுட்டு கொண்டிருக்காங்க தெரியுங்களா? துப்பாக்கி நடு கதவை தட்டி கதவை திறந்தோடனே துப்பாக்கி நேரத்தில் வச்சு சுட்டுருவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க சார் எழுதுனாங்க. இப்போ எங்கேயோ போயிட்டுருப்பாங்க, லாரி விட்டு ஏற்றிடுவானுங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எழுதுனாங்க. எழுதுனதுக்காகவே கொல்லப்பட்டவர்கள் இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க உலகம் முழுக்க. அந்த மாதிரியான சில சில ஒரு ஒரு சில பேரை நான் இப்போ இந்த இந்த அரங்கத்தில் அறிமுகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து பாப்லோ நெருடா அப்படின்னு ஒரு கவிஞர் அறிமுகப்படுத்திக்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா காதல், இயற்கை இதெல்லாம் பற்றி ரொம்ப சிறப்பாக எழுதினவர். இவருடைய அந்த மாதிரி கவிதைகள் தான் நான் ஆரம்பத்தில் வாசித்தேன். ஆனால் இவர் கவிதை எழுதுனதுக்காகவே வந்து பதுங்கு குழிக்குள்ளெல்லாம் வாழ்ந்த வாழ வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானார்.
அதாவது ஒரு அண்டர் கிரவுண்டில் பதுக்க வச்சு இவ்வளோலாம் காப்பாற்றினாங்க, மலை மேலே ஏறி நாடு அந்த நாட்டை விட்டு ஓடிட்டாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ பயங்கரமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டிய தேவை என்ன வந்துச்சுன்னு கேட்டால், அவர் வந்து பொறுப்புணர்ச்சியோடு கவிதை எழுதினது தான் காரணம். நாட்டை பற்றி, மக்களை பற்றி, சமூக பிரச்சனைகளை பற்றி, அரசாங்கத்தை பற்றி, அரசாங்கத்துடைய பிரச்சனைகளை குறித்து, அவங்களுடைய குறைகளை குறித்தெல்லாம் எழுதும்போது பிரச்சனை வரதான் செய்யும். லேசாக காதலை பற்றி, அன்பை பற்றி எழுதிட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பேசுகிறது எல்லைய காதல் கவிதைக்குள்ளே எல்லாமே இருக்குது இல்லைங்களா? அப்போது அதை பேசும்போது அவங்களுடைய ஆபத்துகள் அவங்களை நோக்கி நிறைய வருங்கிறது தான் அவருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. அவருடைய ஒரு கவிதை உங்கள்கிட்ட நான் படித்து காட்டுறேன். மக்கள் செங்கொடிகளை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். கற்களால் தாக்கி அவர்களுக்கு நடுவே நான் இருந்தேன். இடி போன்ற அணிவகுப்பில் துயரங்கள் ஓங்கி ஒலித்த பாடல்களில் எப்படி படிப்படியாக வென்றார்கள் என்பதை பார்த்தபடி நான் அவர்களுக்கு நடுவே தான் இருந்தேன். அவர்களது எதிர்ப்பு மட்டுமே சாலையாக தனிமைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். நொறுங்கிய நட்சத்திரத்தின் துண்டுகளைப் போல வாயில்லாதவர்களாக, சோபை இழந்தவர்களாக ஒன்றிணைந்திருந்தார்கள். அமைதியாக, ஒற்றுமையாக. அவர்கள் எப்போதுமே நெருப்பாக இருந்தார்கள். அழிக்க முடியாத பாடலாக, பூமியில் மனித இனத்தின் மெதுவான மாற்றுப்பாதையாக உருவாகினர். ஆழமாகவும் போராட்டங்களுடனும். எதுவெல்லாம் மிதித்து அழிக்கப்பட்டதோ அவற்றுக்காக போராடும் கௌரவமாக கிளர்ந்தெழுந்தார்கள். நல்லா கவனிக்கணும். எதுவெல்லாம் மிதித்து அழிக்கப்பட்டதோ அவற்றுக்காக போராடும் கௌரவமாக கிளர்ந்தெழுந்தார்கள். ஒரு அமைப்பாக ஒழுங்கோடு சென்று கதவை தொட்டு அமர்ந்தார்கள் நடுக்கூடத்தில் தங்கள் கொடிகளுடன். எந்த நல்லா கவனிக்கணும், இந்த க இந்த கவிதைக்குள்ள எந்த விதமான வன்முறையும் கிடையாது. அவங்க எந்த ஆயுதங்களையும் கையேந்தலை. ஆனால் அவங்களுடைய அமைதியான ஒழுங்கான ஒரு குழு இருக்கு இல்லைங்களா, ஒரு அமைப்பு, அதுக்கு தான் அந்த அரசாங்கம் எப்போதுமே பயப்படும். எவ்வளோ பெரிய சர்வாதிகாரம் மிக்க அரசையும் கூட ஒரு பெரிய கூட்டம், அமைதியான கூட்டம் க குலை நடுங்க வச்சிடும் அப்படின்னு தெரியும். நம்ம என்ன எல்லாத்தையுமே நம்ம ஆயுதங்களால் மட்டுமே எதிர்கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஆயுதங்களே இல்லாமல் எழுதிய, ஆயுதங்களை பயன்படுத்தாத ஒரு வார்த்தைகளை, அதாவது ஆயுதங்கள் பற்றிய வார்த்தை இல்லாத ஒரு கவிதை எழுதினா கூட இவருக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து அந்த நாட்டிலேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத படிக்கும்போது பயங்கரமாக இருந்துச்சு. இந்த மாதிரி எழுதுனதுக்காகவே அந்த நாட்டுடைய மந்தி அந்த அமைச்சர் வந்து, அதாவது முதலமை முதலமைச்சர் அது பிரதம மந்திரி, அவரை உடனே வந்து, அதாவது கிடைச்சா உடனே சுட்டு கொண்டுடலாங்கிற மாதிரியான ஆர்டர் கூட போட்டிருப்பாங்க போட்டிருக்கு. ஏன்னா அதனால தான் அவர் பதுங்கி வாழ்றாரு. பிடிச்சி சிறையில் போட்டுருங்க, அப்படி இல்லைன்னா மாட்டினானா தப்பிச்சு ஓனானா கொன்னுடுங்க அப்படின்றப்பாங்க போட்டிருக்கு. அவர் தன்னுடைய நண்பர்களுடைய உதவியால் மிக பெருங்காலம் பதுங்கு குழிக்குள்ளேயே இருந்திருக்கிறார். அதாவது என்னென்னா, ஒரு வீட்டுடைய அடி அண்டர் கிரவுண்டுக்குள்ளேயே வாழ அவரை வந்து பதுக்க வச்சிருக்கிறாங்க. அப்படியும் அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த தடை நீ நீ அந்த நீக்கப்படலை. அவ்வளோ கொடூரமான ஒரு தப்பு பண்ணதாக அவரை வந்து அந்த அரசு கருதியது. அதனாலே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நாட்டை விட்டு ஓடினா தான் பிழைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை வரும்போது நைட்டோட நைட்டாக ஒரு பெரிய மலை மேலே ஏறி, நல்லா கவனிச்சுக்கணும், மலை மேலே ஏறி அந்தான குதிச்சு ஓடணும். எங்கேயுமே பாதையில் போக முடியாது. பாதையற்ற பாதைகளில் ஏறி அவர் அந்த வெளிநாடுகளுக்கு தப்பி போயிட்டு அவர் வந்து தன்னை காப்பாற்றிட்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் வரலாறு அப்படியே திரும்பி மாறுது. அதே நாட்டுக்கு திரும்ப அவர் என்னவா மாறாருன்னா அரசு ஆலோசகராக வர்றாரு. அப்போ அரசு மாறுது, சர் சர்வாதிகார அமைப்பு மாறி அங்கே வேறு ஒன்று சோசியலிசம் வருது.
அதாவது மக்களை நேசிக்கக்கூடிய அல்லது மக்களுக்கான அரசு ஒன்று உருவாகும் போது எல்லா கவிதையுமே அது அங்கே வந்து ஒரு கொண்டாடப்படக்கூடிய கவிதையாக மாறும் அப்படிங்கிறத நம்ம அவருடைய வாழ்க்கையிலேருந்து புரிஞ்சிக்க முடியுது. அப்புறம் இன்னொரு கவிதை, நம்ம சமகாலத்தில் மிக முக்கியமாக கருதப்படுகிற ஒரு கவிஞருடைய கவிதையை உங்களோட வாசித்து அதை பற்றி கொஞ்சம் பேசலான்ட்டு இருக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தான் மனுஷபுத்திரன். மனுஷபுத்திரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து எப்போதுமே ஒரு விதண்டாவாத கவிஞர்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. எதையாவது ஒன்று பேசி மக்களுடைய மக்கள்கிட்ட எழுச்சி பெற செய்யக்கூடியவர், அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தூண்டிவிட்டே இருப்பாங்கிற மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்தை அவர் மேலே கட்டுறாங்க. ஆனால் அவரு தன்னுடைய வேலையை சரியாக செய்கிறார். இப்போ ஒரு முறை இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வாக்கில் நினைக்கிறேன், கேரளாவில் ஒரு பெரிய வெள்ளம் வந்துருச்சு. அந்த மாதிரி நேரத்தில் வந்து அவர் ஒரு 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 பயங்கரமான ஒரு விமர்சனத்துக்குரிய அல்லது கலவரத்தை தூண்டிவிடக்கூடிய அளவுக்கு கருதப்பட்ட, அதாவது அந்த மாதிரி க மக்கள் அந்த மாதிரியான கருதக்கூடியவர்கள் இருந்தாங்க, அவருக்கு எதிரானவர்கள். அந்த மாதிரி கவிதை எழுதிட்டார் அப்படின்ட்டு அவர் மேலே வந்து வழக்குகள் தொடுத்தாங்க. பிடிச்சி அவரெல்லாம் வந்து ஜெயிலில் வைக்கணும், வாய்ப்பு இருந்தால் அவரெல்லாம் நாடு கடத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் கூட எல்லா வகையிலுமே அவரை வந்து டார்கெட் பண்ணாங்க. அவர் அப்படி என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு வரும்போது அதை கா மக்களை காப்பாற்ற வேண்டிய அல்லது அந்த சூழலை வந்து தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கக்கூடிய அரசு ஒரு மாதிரி கையறு நிலையில் விட்டுடுறது இருக்கு இல்லையா மக்களை. அந்த மாதிரி விட்டுடும்போது மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்கிறத ஒரு கலைஞனாக அவரால் ஏற்றுக்க முடியல. இப்போ பொதுவாக கலைஞனுடைய மனம் என்னன்னா, நீங்கள் இப்போ மாணவர்கள் கேட்டாங்க, பிளாஸ்டிக் கொடுத்து பேசினா பிளாஸ்டிக் அழிக்கிறதுக்கு சொல்யூஷன் விட்டு இருக்கான்னு கேட்குறாங்க. அது கலைஞனுடைய அந்த அவன்கிட்ட இருக்கும், அவனும் உங்களை போலவே யோசிச்சுட்டு இருப்பான். ஆனால் அதுக்கான சொல்யூஷன் வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஒரு தனி மனுஷனால் கண்டுபிடிக்க முடியாது ஒன்று. அது ஒரு பொது புத்திக்குள்ளே வரணும். அது அது மாதிரி ஒரு கலைஞனாக அவன் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறான், தன்னுடைய அக்கறை வெளிப்படுத்துறான், தன்னுடைய கவலைகளை வெளிப்படுத்துகிறான். அதையே வந்து ஒரு குற்றமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப மோசமானது. மனுஷபுத்திரனோட இந்த கவிதையை வந்து இப்போ அந்த இடத்துல உங்களை படிக்க படித்து காட்ட விரும்புகிறேன். அது ரொம்ப கொஞ்சம் என்ன பண்ணுறதுன்னா, அது அதில் அதை அதை பார்க்குற பார்வை தான். எப்போதுமே படைப்பை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இந்த கவிதையை பாருங்களேன். தேவி, உன் விடாய் குருதி ஊழிக்காலங்களை உருவாக்க வல்லதா? அது ஊர்களையும் நகரங்களையும் அழிக்க வல்லதா? அது ஆலயங்களையும் தெய்வங்களையும் நீரில் மூழ்கச் செய்ய வல்லதா? அது பாதைகளை அழித்து வழிகளை மறைத்து தனி தீவுகளை உருவாக்க வல்லதா? தேவி, உன் விடாய் குருதி நிலத்தை கடலாக்கும் கடலை ஊராக்கும் மகாசக்தியா? அவர்கள் அப்படித்தான் சொல்கிறார்கள். எந்த ஆணையிட்டும் தடுக்கவியலாத இயற்கையின் ஊழி நடனம் என உனது ஒரு சொட்டு விடாய் குருதியை அவர்கள் அஞ்சுகிறார்கள். தேவி, உன் குருதியிலிருந்தே உயிர்கள் பிறக்கின்றன, உன் குருதியிலேயே உயிர்கள் தஞ்சம் கொள்கின்றன. உன் விடாய் குருதி அசுத்தம் என்றார்கள், தீட்டு என்றார்கள். உன் குருதியின் வெள்ளம் இந்த நிலத்தில் மீதம் இருக்கும் அத்தனையும் முழுமையாக கழுவி கொண்டிருக்கிறது. இவ்வளவு தூய்மை எங்களுக்கு வேண்டாம் தேவி, சற்றே ஓய்வு கொள், இது கருணைக்கான வேலை. இதுதான் அவருடைய கவிதை. இந்த கவிதைக்கு தான் அவர் மேலே வழக்கு தொடுத்தாங்க.
ஏன்னா இதை எவ்வளோ பொறுப்பாக நம்ம அந்த கவிதையை உள்வாங்கிக்கிறோங்கிறதுல தான் இருக்குது. அவன் எடுத்த உடனே மனுஷபுத்திரன் மேலே வந்து வழக்கு தொடுக்கிறது வந்து மனுஷபுத்திரனையே ஏற்றுக்கொள்ள முடியாதவருடைய ஒரு பார்வை அது, அல்லது அவருடைய சித்தாந்தம் மேலே, அவருடைய கருத்துக்கள் மேலே, அவருடைய தத்துவத்தின் மேலே இருக்கக்கூடிய பிரச்சனை அது. ஆனால் அந்த கவிதைக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. அது அந்த காலத்து சமகால அந்த சமகாலத்துக்குரிய அரசியல் அரசியலை விமர்சனம் செய்ய வேண்டிய ஒரு கலைஞனுடைய பொறுப்பை முன்வைக்குது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய இவருக்கு நடந்த இந்த மாதிரியான ஆப இது இருக்கு இல்லைங்களா, ஆபத்துகள், விளைவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், இதெல்லாம் சாதாரணமாக நம்ம வேறு மாதிரி எழுதும்போது அது வராது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும் அந்த மாதிரி ஆட்கள் எழுதுவாங்களான்னு தெரியல. இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலும் எழுதிட்டு இருக்கிறது தான் கவிதையில் இருக்கக்கூடிய சாதனை. அதே மாதிரி இன்னொரு கவிஞன் எழுதினான். அவன் மேலே பார்த்தீங்கன்னா அவனை விட்டுருந்தா கண்டிப்பாக விட்டுல வெளியில் விட்டுருந்தா கொண்டு இருப்பாங்க. அவ்வளோ மோசமான ஒரு ஒரு ஆபத்துகளை அவன் ஆபத்துகள் அவனை நெருங்கி வந்துச்சு. அவங்க அப்பா அம்மா வேற மிரட்டி பார்த்தாங்க, வீட்டோட கொளுத்துட்டுன்னு சொல்லி பார்த்தாங்க. அவன் இருந்த இடம் அல்லது அவனுக்கு அமைந்த சூழல் வந்து அவனை அதிலிருந்தெல்லாம் காப்பாற்றிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த கவிஞனுடைய பேர் விடுதலை சிகப்பி. அவனுடைய ஒரு கவிதையை இப்போ இந்த இடத்துல உங்களை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது அவன் பிரச்சனைக்குரிய கவிதை எழுதுனது, அந்த கவிதையை நான் வாசிக்க போகிறதில்ல, வேறு சில கவிதை, வேறு ஒரு கவிதையை வாசிக்கிறேன். இந்த கவிதை ஏங்க வாசிக்கிறார் அப்படின்னா, பொதுவாகவே உணவு அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் இருக்கு இல்லைங்களா, ஒரு தனி மனிதனுடைய விருப்பத்துக்குரிய ஒன்று தான் அது. ஆனால் அதை ஒரு மனிதன் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு இடம் நம்ம இந்தியாவில் கிடையாது. உனக்கு பிடிச்ச உணவை நீ சாப்பிட்டா இங்கே அதுக்காக உன்னை கொல்லுவாங்க, அதுக்காக உன் சகோதரிகளை கற்பழிப்பாங்க, அதுக்காக உன் குடும்பத்தை கூட்டு ஒன்றா கொளுத்துவாங்க. இதெல்லாம் கூட சாப்பிட்டா நடக்கும். சாப்பிட்டா இப்படிலாம் நடக்கும்னா எதுவும் நம்ம நினச்சி பாருங்கள். நீ விரும்பினதை நீ சாப்பிட்டா உன்னை கொண்டு வாங்கன்னா யாராவது சாப் எப்படி இருக்குது, பயமாக இருக்குல்ல? நம்ம பிடிச்ச உணவை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளை கொண்டு வாங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ பயத்தோடு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் கூட இந்தியாவில் உணவு பயம் இருக்குது, உணவு சாப்பிட்றதுல ஒரு பயம் இருக்குது. அந்த உணவு பற்றி ஒரு விடுதலை செய்வதன் ஒரு கவிதையை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஈரல், ரத்தம், எலும்பு, தொரப்பு, தொடை, சவ்வு, மூளை, வால், சுவரொட்டி, மார்க்கண்டத்தின் மகிமை அத்துப்படியானதால் அப்பத்தாவியே சென்று வருவாள் தூக்குச்சட்டியோடு மாடு உரிக்கும் கண்மாய்க்கு. கறி எடுக்கும் நாளெல்லாம் வீட்டில் கோலாகலம்தான். ஐயா சுட்டு ஊதி தரும் சுவரொட்டி சுவையோடு ஒவ்வொரு முறையும் ஒட்டி கொடுப்பார் அவர் தோட்டியாய் வாழ்ந்த கதைகளில் ஒன்றை. வெந்து மிதக்கும் கொழுப்பின் வாசம் பறைசாற்றும் அப்பாவை விட அம்மா கை தேர்ந்தவள் என. தட்டில் முட்டி எலும்பு தட்டி மஞ்சள் எடுக்க அவக்கெடுத்து கொண்டிருப்பேன் நான். கோமாதாவில் குடிகொண்ட முப்பத்து முக்கோடி தேவர்களும் அம்மா மூட்டி நெருப்பில் சூடு பொறுக்காமல் பதறி கொண்டிருப்பார்கள் அப்படின்ற ஒரு கவிதை. இப்போ இந்த கவிதை போலத்தான் இன்னொரு கவிதை எழுதினான். அது எந்த அளவுக்கு எத்தனை பேரை பற்றங்கொலை செஞ்சது, எவ்வளோ பேருடைய என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மாதிரி மிருகத்தனத்தெல்லாம் வெளில கொண்டு வந்துச்சு. நம்ம கூடவே இருக்கிற எத்தனை பேர் வந்து ரொம்ப ஆபத்தானவர்கள் என்பதை நம்மளை காட்டி கொடுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம கூட இருக்கும்போது பார்த்தேன். நம்ம கூட தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிரச்சனை வந்த உடனே அவனும் சேர்ந்துக்கிட்டு ஆள் வச்சு அடிப்பான் போல் இருக்கு. அவ்வளோ மோசமான ஒரு நிலையை வந்து அந்த க அந்த கவிஞன் அடைந்ததை நான் நேரில் பார்த்துருக்கிறேன். இவ்வளோ மோசமான பின்புலங்களோடு எழுத வேண்டிய தேவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவிதை எல்லாவற்றுக்கும் இடம் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். எல்லாரும் எழுதலாம், எல்லாருக்கும் சமூக பொறுப்புணர்வு உண்டு, எல்லாருக்கும் கலை மனம் உண்டு. இந்த மாதிரி எழுதுவதாலேயே ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சால் எழுதாமல் போயிடுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு சாதாரண மனிதனுடைய மனம். ஆனால் ஒரு கலைஞன் எவ்வளோ ஆபத்துகளுக்கு மத்தியிலும் கண்டிப்பாக எழுதுவான். அவனுடைய படைப்பு நிச்சயமாக ஒரு சின்ன துளி அளவாவது ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதா தான் நான் கூட தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறேன். அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து எழுத முயற்சி பண்ணலாம். வாய்ப்புக்கு நன்றி, மகிழ்ச்சி.